siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவால ஏற்கனவே சீதா அருணை தான் விரும்புகிறாங்கன்ற விஷயம் மீனாவோட அம்மாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிய, இங்கே உடனே சந்திரா வெளுத்து வாங்குறாங்க சீதாவை. ஆனால் மீனா ஆறுதலாக சீதா கிட்ட பேசிட்டு, நீ கவலைப்படாத, எப்படியும் நீ விருப்பப்பட்ட அருணை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உன் மாமா முத்துவோட மனசை மாற்றி அவர் மூலமாகவே இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன், கவலைப்படாமல் நம்பிக்கையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் சீதாவோட வாழ்க்கையை நினச்சி சந்திரா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. முத்து கோவத்தில் சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. ஆனால் சீதா இப்படி அந்த அருணை விரும்பியிருப்பான்னு நினைக்கவே இல்லை. மீனா கிட்ட சொல்லணும், நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் சீதா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் அந்த குடும்பத்துக்கு எப்பயுமே நான் உதவியாகவும் துணையாகவும் இருப்பேன். என் பேச்சை மீறி சீதா ஏதாவது செஞ்சால் நான் அந்த குடும்பத்தையே கண்டுக்க கூடாது அப்படின்ற கோபத்தில் முத்து இருக்காரு. வீட்டுக்கு வந்த மீனா, என்ன இன்னும் என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே முத்து, என்ன மீனா வீட்டுக்கு வந்துட்டியா? ஆமாம், உன் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் முதல்ல கோவப்படாமல் வீட்டுக்கு வாங்க, சீதாவோட கல்யாண விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா உங்கள் அம்மா சீதா அந்த அருணை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு கேட்க, ஆமாங்க என் அம்மா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளையே தான் சீதா கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெளிவாக பேசிட்டாங்க. அதனால் சீதா எவ்வளவு மனசு வேதனையோடு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு என்ன, உங்களுக்கும் அருணுக்கும் ஆகாதுன்னா, உங்களுக்கும் அருணுக்கும் அந்த பிரச்சனைனா சீதாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டீங்க, அப்படி தானே? நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசணும், சீக்கிரமாக வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்க, என்ன மீனா இப்படி பேசுகிறேன்னு சொல்லும்போது நீங்கள் வீட்டுக்கு வாங்க பேசிக்கலாம்னு சொல்லிட்டு மீனாவும் கோவமாக ஃபோனை வைக்கிறாங்க. முத்து யோசிக்கிறாரு, என்னது இது, நம்ம மாமியார் சரியாக தான் பேசுகிறாங்க, அப்போ சீதா இந்த அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாளோ, அதனால தான் மீனா இவ்வளோ கோவமாக பேசுகிறாளோ, வீட்டுக்கு போனாதான் என்னன்னு தெரியும் அப்படின்னு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் போகிறாங்க முத்து. முத்துவை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் கோவப்படுறதெல்லாம் சரிதான், எனக்கும் அந்த அருணை கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் என்ன செய்ய, சீதா ஆசைப்படுறா, அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அருணை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அருண் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறா. இதில் நாம் ஏங்க தலையிடணும்? சீதா இத்தனை நாள் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் இப்போ அருணோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நாம் இதில் தலையிட்டு பிரச்சனை செஞ்சு சீதாவையும் அருணையும் பிரித்தா கல்யாணமே வேண்டான்னு சீதா முடிவெடுத்துட்டா என்னங்க செய்ய முடியும்? நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டாம். சீதா அவள் விருப்பப்பட்ட அந்த அருணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நமக்கு இதில் என்னங்க பிரச்சனை? சீதாவோட வாழ்க்கையில் நம்ம பெருசாக எந்த நல்லதும் செய்யலை, இந்த கல்யாணம் செஞ்சு வச்சா சீதா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சீதாவுக்கும் அருணுக்கும் மீனா சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்ட முத்துவால் தாங்கிக்க முடியல. என்ன மீனா, சீதா புரிஞ்சிக்காம அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கா, ஆனால் நீ இப்படி பேசலாமா?
அந்த அருண் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்காரு. நம்மளையே புரிஞ்சிக்காத அருண் சீதாவை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக பார்த்துப்பாரா என்ன? அந்த அருணே வேண்டான்னு நான் முடிவெடுத்திருக்கேன். நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் சீதா கல்யாணம் பண்ணணும். இன்னொரு தடவை அந்த அருணை பற்றியும் சீதாவையும் அருணையும் ஒன்று சேர்க்குறத பற்றி நீ பேசின அவ்வளவுதான். என் முடிவை உங்கள் அம்மா கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன். நான் பார்க்குற மாப்பிள்ளைய சீதா கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் நான் உங்கள் வீட்டுக்கு நல்ல மருமகனாக இருப்பேன். இல்லை உன்னையும் கண்டுக்க மாட்டேன், உன் குடும்பத்தையும் கவனிக்க மாட்டேன். பார்த்துக்க, இதை பற்றி இனி என்கிட்ட பேசாத அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு மீனா சொல்ல வரதை கூட கவனிக்காம முத்து உடனே சாப்பிடாம வீட்டிலேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், ஏமா மீனா, ஏமா முத்து இப்போதான் வீட்டுக்கு வந்தான், அதுக்குள்ளே ரொம்ப கோவமாக கிளம்பி போறானே, உங்கள் ரெண்டு பேத்துக்கு கடையிலையும் ஏதாவது பிரச்சனையா? முத்து உன்னை ஏதாவது சொல்லி திட்டானாமா, ஏன் கண்கலங்கி நிற்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்கிட்ட இந்த மீனா பேசுகிற மாதிரியே கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தராமல் முத்துக்கிட்டேயும் பேசியிருப்பா, அதான் முத்து வெளுத்து வாங்கிட்டு போகிறான் போல. இந்த மீனாவை நம்பின முத்து எப்போ என்னைக்கு சந்தோஷமா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு போக, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு எதையும் யார்கிட்டையும் சொல்லாமல் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க மீனா. இங்கே மனோஜ் தன்னுடைய கடையில் வேலை பார்த்துட்ருக்க அவரை பார்க்கறதுக்கு மனோஜோட ஃப்ரெண்டு வராரு. மனோஜ் தன்னுடைய ஃப்ரெண்டை பார்த்துட்டு, சரி எங்கேயாவது போய் சாப்பிடலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் ரோகிணி மனோஜுக்காக சாப்பாடெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறத பார்த்துட்டு மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, மனோஜ் நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்னதான் ரோகிணி தப்பு பண்ணியிருந்தாலும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இத்தனை நாள் உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் பேசாமல் இருந்திருக்கவே கூடாது. ரோகிணி இந்த கடைக்கு வந்தப்ப எவ்வளோ கஸ்டமர் வந்தாங்க, நீயும் நல்லா சம்பாதிச்ச. ஆனால் இப்போ உன் நிலமைய பார்த்தியா? கஸ்டமரே இல்லாமல் கடையில் வேலையே இல்லாமல் தலை குனிஞ்சு நிற்கிறியே. நீ உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருக்காம ரோகிணியை பேசாமல் உன் கடைக்கு வர சொல்லு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வேலை பார்த்தா இந்த கடை மூலமாக நிறைய வருமானம் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜும், ரோகிணி எனக்காக சாப்பாடை கொடுத்து விட்டது சரிதான், ஆனால் நீ ஏன் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் நீ ரோகிணி கிட்ட பேசாமல் ரோகிணியை கண்டுக்காம உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தா நீயும் வேண்டாம் இந்த வாழ்க்கையும் வேண்டான்னு ரோகிணி அவங்க வழியை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டா நீ என்ன செய்வ? அப்படி ரோகிணி முடிவெடுத்தா நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் உனக்கு தேவையா? உங்கள் அம்மா சொன்னதெல்லாம் கேட்காம ரோகிணி பேச்சை கேட்டிருந்தா நீ நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அவங்களால தானே உனக்கு இந்த கடையே கிடச்சிது. ஆனால் அதை பற்றி யோசிக்காம இன்னும் ரோகிணி மேலே கோவமாக இருந்தால் எப்படி அப்படின்னு மனோஜோட மனசை மாத்துறதுக்காக இப்படி மனோஜோட ஃப்ரெண்டு பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட மனோஜும் ரொம்ப யோசிக்கிறாரு.
நான் சாப்பிடாம இருக்கிறது தெரிஞ்சு ரோகிணி எனக்காக சாப்பாடெல்லாம் அனுப்பி வைக்கிறா. அப்போ ரோகிணி ஏன் ஞாபகமாகவே இருக்கா. அதை எப்படி ரோகிணி நான் வேண்டான்னு முடிவெடுக்க முடியும்? அதெல்லாம் இந்த ஆள் சொல்கிற மாதிரி என்னைக்கும் நடக்காது. ரோகிணி என்னை விட்டு பிரியெல்லாம் மாட்டா. ரோகிணிக்காக அம்மா பேச்சை கேட்காம ரோகிணி கிட்ட பேசினா அவ்வளவுதான், பிரச்சனை எனக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சி, சரி சரி நீ ரோகிணியை பற்றி பேசி ரோகிணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க, நான் இதை பற்றி யோசிச்சுட்டு ரோகிணி கிட்ட பேசலாமா வேண்டாமான்னு ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். இப்போ இங்கேருந்து கிளம்பு, நான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே மனோஜ் கிட்ட பேசிட்டு அவரோட ஃப்ரெண்டும் கிளம்புறாரு. இங்கே உடனே பிஸ்னஸ்க்குன்னு நமக்கு நிறைய பணம் தேவைப்படுது. பெருசாக ரோகிணியும் பார்லரோட ஓனராக இருந்தால் கூட கேட்டு வாங்கலாம். இப்போ யார்கிட்ட பணம் கேட்குறதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கும்போது ரோகிணிக்கு வேற இந்த ஆள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போகிறான், என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் ரோகிணி கிட்ட பேசலாமா வேண்டாமான்ற எண்ணம் இருந்தாலும் பிஸ்னஸ்க்காக தனக்கு பணம் தேவைப்படுறதுனால அதை பற்றி யோசிக்கிற மனோஜ் அம்மா கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மனோஜும் வீட்டுக்கு கிளம்பி போக அங்கே உடனே விஜயாவும், என்ன மனோஜ் ரொம்ப நேரம் கழிச்சு வரேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வேலை இருந்தது, தனியாக தானே கடையில் வேலை பார்த்துட்ருக்கேன். ரோகிணி கூட இருந்தால் சீக்கிரமாக என் வேலையெல்லாம் முடிஞ்சிடும். எனக்கு தாம்மா ரோகிணியோட அருமை பெருமையே தெரியல, ஆனால் என் ஃப்ரெண்டு கூட ரோகிணியை எவ்வளோ புகழ்ந்து பேசலாம் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிக்க, அதுக்குடனே மனோஜும், என்னது ரோகிணியோட அருமை பெருமையா? அப்படி பெருசாக ரோகிணி உனக்குன்னு என்ன செஞ்சிட்டா? நம்ம குடும்பத்தை ஏமாற்றி உன்னை தலகுனிய வச்சிருக்கா. இதே ரோகிணி உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா அவளை நான் ஏன் விட்டு கொடுத்து பேச போகிறேன்? நான் அவளை எவ்வளோ நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தேன். ரோகிணி பொய் சொன்னதுலேருந்து அவள் எனக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவன்னு முடிவே எடுத்துட்டேன். இப்போ என்னடானா ரோகிணியை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கேன். போய் முதல்ல ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா இதெல்லாம் பேசலான்னு சொல்ல, இல்லைம்மா கொஞ்சம் பிஸ்னஸ்க்கு பணம் தேவைப்படுது, ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்கள் எனக்காக ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதானே பார்த்தேன், இவ்வளோ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறியே, ஏன் அந்த ரோகிணிக்கிட்டேயே கேட்டு வாங்கிக்க வேண்டிதானே? எனக்குன்னு பெருசாக நகையெல்லாம் வாங்கி கொடுக்குற ரோகிணியால் ஒரு 2 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி உனக்கு தர முடியாதா? அதெல்லாம் அந்த ரோகிணிக்கிட்டேயே கேட்டு வாங்கிக்க, முடிஞ்சா ரோகிணி தரட்டும், அப்படி இல்லையா பிஸ்னஸ் செஞ்சு நீ சம்பாதிச்சு பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். எந்த பணத்தையும் தராமல் என்கிட்ட இருந்து மட்டும் பணம் வாங்கலான்னு நினைக்கிறியா? இங்கேருந்து கிளம்பி போ, உனக்கும் வேற வேலை இல்லை, அந்த ரோகிணிக்கும் வேற வேலை இல்லை. என்னவோ என்கிட்ட நிறையா பணத்தை சம்பாதிச்சு கொடுத்து வச்ச மாதிரி அப்பப்போ வந்து கேட்குற, போ மனோஜ் அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாங்க. மனோஜும் வேற வழி இல்லாமல் தன்னுடைய ரூமில் என்ன செய்யணும்னு தெரியாமல் ரொம்ப சோகமாக இருக்க அந்த சமயம் ரோகிணி வராங்க. அங்கே வந்த ரோகிணியும், என்ன மனோஜ் நீ சாப்பிட்டுட்டியா, உனக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, நீ எனக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படி உண்மையாகவே என் மேலே அக்கறை இருந்தா எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு ரோகிணி கிட்ட இங்கே மனோஜ் சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சியோட, என்னது 2 லட்ச ரூபா பணமா, உனக்கு எதுக்கு அவ்வளோ பணம்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ்க்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, இப்போ என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அதை எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காக தான் பணம் கேட்டேன், உன்னால் முடியும்ல அப்படின்னு கேட்க, ஏன் மனோஜ், எத்தனை முறை சொல்கிறது, உங்கள் அம்மா மனசை மாற்ற கடன் வாங்கி தான் அந்த நகையவே வாங்கி கொடுத்தேன். ஆனால் நீ எங்கள் அம்மா மனசை மாற்ற இதே மாதிரி நிறைய நகை வாங்கி கொடு, பணத்தை கொடுன்னு சொன்னப்ப தெளிவாக என் நிலமைய உன்கிட்ட சொன்னல. ஆனால் இப்போ என்கிட்ட வந்து 2 லட்ச ரூபா பணம் கேட்டால் எப்படி தர முடியும்? அதெல்லாம் இப்போ என்னால் தர முடியாது. அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி வச்சுருக்கேன். மாதம் மாதம் வட்டி பணம் கொடுக்கணும். நானே நிறைய பிரச்சனையில் இருக்கேன். நீ கேட்ட உடனே நான் எப்படி பணம் தர முடியும்னு சொல்ல, அதுக்குடனே மனோஜும், ஆமாம் ரோகிணி, நீ தான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையே, உன்கிட்ட பணம் கேட்டால் எப்படி உன்னால் தர முடியும்? அப்படி சொல்லி தானே என்னை ஏமாத்திருக்க. உன் கூட பேசுறதுக்கு நான் பேசாமலே இருந்துடலாம் அப்படின்னு சொல்ல, இப்போ மட்டும் நீ என்கிட்ட என்ன சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க? உங்கள் அம்மா சொன்னால் என்கிட்ட பேசுவ, இல்லைன்னா அமைதியாக இருந்துருவ. உங்கள் அம்மாவால் கடை பக்கம் கூட வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன். இப்போ மட்டும் உனக்கு தேவைன்னா பணத்தை கேட்டு வந்து நிற்கிற, அசிங்கமால உனக்கு அப்படின்னு ரொம்ப கோபமாக மனோஜை திட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வெளியில் நின்று கேட்டுட்டு இருந்த விஜயாவால் தாங்கிக்க முடியல. இந்த ரோகிணிலாம் ஒரு ஆள், என் பையனை மனோஜை புரிஞ்சுக்காம கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கா. இந்த மனோஜும் அமைதியாக இருக்கான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ரோகிணி ஒன்று இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும். என்னை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் மனோஜ் எதிர்த்து பேசுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? இதுக்கு தான் மனோஜுக்கு உண்மையான பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அந்த ரோகிணி வீட்டை விட்டு வெளியிலையும் போக மாட்டேங்கிறா, வீட்டிலேருந்து பிரச்சனை மட்டும் நல்லா செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இங்கே வா அப்படின்னு விஜயா கூப்பிடுறாங்க. உடனே மனோஜ் ரோகிணின்னு எல்லாரும் அங்கே வர, அண்ணாமலையும் ஏன் விஜயா என்னாச்சுன்னு கேட்க, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் ரோகிணி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து ரோகிணியும் மெதுவாக வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே, ஆமாம் உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு மனோஜை திட்டிகிட்டு இருக்க? முதல்ல இந்த வீட்டோட மருமகளா எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க. அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசுன அவ்வளவுதான். என்கிட்ட நல்ல பேர் வாங்க சிரிச்சு பேசுகிற, இதே மனோஜ் கிட்ட அவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்க, என்ன சம்பாதிக்கிற திமிரில் இப்படி பேசுறியான்னு கேட்க, இல்லை ஆண்டி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நானே இப்போ அந்த பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன். தினமும் சம்பாதிக்கிற பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன். உங்களுக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ பிஸ்னஸ்க்காக என்கிட்ட மனோஜ் 2 லட்ச ரூபா பணம் கேட்டால் எப்படி என்னால் தர முடியும்? அது மட்டும் இல்லை, பணம் கேட்டால் மட்டும் போதுமா? என்னை மனைவியை ஏற்றுக்கிட்டு மனோஜ் பேச வேண்டாமா? முன்ன மாதிரி நீங்களும் மனோஜும் என்கிட்ட சந்தோஷமாக பேசினா உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆனால் மனோஜ் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை ஒதுக்கி வைக்கிறது, பேசாமல் இருக்கிறது, ஏன் கடப்பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. பணத்துக்காக மட்டும் என்கிட்ட பேசினா எப்படி நான் கோவப்படாமல் இருக்க முடியும்? அதான் மனோஜை கேள்வி கேட்டேன். இதில் என்ன ஆண்டி தப்பு இருக்குது? உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன்ல, அப்போ நான் செஞ்ச தப்பை மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்க கூடாதா? மனோஜும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா தப்புன்னு நினைக்கிறீங்களா என்ன? அப்புறம் எதுக்காக நான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும் அப்படின்னு ரோகிணி கண் கலங்கி பேச, உடனே விஜயாவும் அதே தான் நானும் கேட்குறேன். உன்னை என்னைக்கும் நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல. குடும்பத்தையே ஏமாத்துற நீ எதுக்கு இன்னும் இந்த வீட்டில் இருக்கணும்? கிளம்பி போனேன்னு வையேன், மனோஜுக்கு உண்மையான பணக்கார வீட்டு ஒரு குடும்பமாக பார்த்து நல்ல ஒரு இடத்துல மனோஜுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். நீ இருக்கிறதுனால தான் எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது. பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போறியா அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. அது எப்படி அத்தை, நான் கொடுக்குற பணம் நகைன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க, அதன் மூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல மனோஜுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும்? மனோஜை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன். எல்லாரும் சம்மதிக்க போய் எல்லாரும் முன்னாடி தானே எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அப்படி இருக்க மனோஜ் தான் என் கணவர், என்னுடைய வீட்டுக்காரருன்னு ஆதாரம் என்கிட்ட இருக்கும்போது நீங்கள் வெளியில் போக சொன்னால் நான் அப்படியே கிளம்பி போயிடணுமா? உங்கள் பேச்சை கேட்டு தான் ஒவ்வொன்றையும் செய்கிறேன். தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். அந்த ஸ்ருதி மாதிரியும் மீனா மாதிரியும் உங்களை என்னைக்காவது எதிர்த்து பேசி அவமானப்படுத்தியிருக்கேனா? ஆனால் நான் செஞ்ச தப்புக்காக நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் மூலமாக எந்த ஒரு பணமும் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே சம்பாதிக்கிற பணத்தை கேட்டீங்க. எல்லாத்தையும் நீங்கள் சொன்ன மாதிரி தான் செய்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் மனோஜும் நானும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் என்ன நியாயம் இருக்குது? இப்படியே நீங்கள் என் வாழ்க்கையில் தலையிட்டு உங்கள் பையனையும் என்னையும் பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னு வைங்க, அப்புறம் என் மாமியார்னும் பார்க்க மாட்டேன், என் வீட்டுக்காரர்னும் பார்க்க மாட்டேன். மனோஜ் மேலேயும் உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் செய்ய வேண்டியதை செஞ்சிருவேன். ஏன்னா நான் தான் இந்த வீட்டோட மருமகன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி பிரச்சனை செஞ்சா அப்புறம் நான் பிரச்சனை செஞ்சால் நீங்கள் தாங்கிக்க மாட்டீங்க. புரிஞ்சு பேசுங்க அப்படின்னு சொல்ல விஜயா திரு திருன்னு முழிக்க உடனே மனோஜும், என்ன பேசுகிற, அம்மாவே என்னென்னவோ பேசிகிட்டு இருக்க, அம்மா சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? குடும்பத்தை ஏமாத்த தானே செஞ்சிருக்க, ஏமாத்துறது மட்டும் இல்லை சொல்லி ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணியிருக்க. என் அம்மா நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னாங்க. உன்னால் எனக்கு நிறையா பணம் வரும், உன்னோட சொத்தெல்லாம் எனக்கு தான் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அந்த ஆசையில் உன்னை பற்றி சரியாக விசாரிக்காம நான் அப்படியே கல்யாணம் பண்ணேன். உன்னை அவ்வளோ நம்பினேன். இப்போ கூட உன்னோட பணம் முக்கியம் இல்லைன்னு உன் கூட வாழலாம்னு நினைக்கும் போது அம்மாவுக்கு உன்னை பிடிக்கல. அதனால அம்மாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு தெரியும்ல, அதான் பேசாமல் இருக்கேன். கொஞ்ச நாள் உன்னால் பொறுமையாக இருக்க முடியாதா அப்படின்னு மனோஜ் கேட்க, எத்தனை நாள் பொறுமையாக இருக்கணும்? அப்படி பொறுமையாக இருந்தால் மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் திருந்திருவீங்களா? என்னை மனசார ஏற்றுப்பீங்களா? இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ விட்டுருவீங்களா? வீட்டு வேலையை செய்ய வைக்கிறாங்க, என்னவோ வேலைக்காகவே என்னை கூப்பிட்டு வந்த மாதிரி நடத்துகிறாங்க உங்கள் அம்மா. இதெல்லாம் பார்த்துட்டு நீ வேணா பொறுமையாக இருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மனோஜ். உனக்கு உன் அம்மா முக்கியம், அவங்க சொன்னபடி அப்படியே செய்வேன். ஆனால் எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ உங்கள் அம்மா பிரச்சனை செஞ்சாலும் அவங்கள யார்கிட்டயாவது வசமாக மாட்டி விடுவேன், போலீஸை வர வைப்பேன், எனக்காக நியாயம் கேட்பேன். அதுக்கப்புறம் உங்கள் அம்மா என் முன்னாடி நின்று இப்படியெல்லாம் பேசவும் முடியாது, என்கிட்ட இருந்து பணம் நகைன்னு எதையும் வாங்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே அண்ணாமலையும், விஜயா கேட்டியா, உன் மருமக கிட்ட இன்னும் பணத்தை தான் கேட்டுட்ருக்க, அதனால தான் கோவமான ரோகிணி என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொல்கிறா. இப்படி பணம் கேட்டு அவமானப்பட்டு நிற்கிறத விட நீ அமைதியாகவே இருந்துடலாமே. எங்கள் அம்மா தானே ரோகிணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்போ நீ எதுக்கு மனோஜுக்காக பணம்லாம் கேட்டுட்ருக்க? ரோகிணி நீ உள்ளே போமா, நீ தேவையில்லாத பிரச்சனை செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லை மனோஜ், இனியாவது ரோகிணியை புரிஞ்சு நடந்துக்க.
இந்த வீட்டில் 3 மருமக இருக்காங்க. இத்தனை நாள் ரோகிணி விஜயாவை எதிர்த்து பேசலை. ஆனால் இவ்வளோ கோவமாக ரோகிணி பேசுகிறான்னா அதுக்கு காரணம் மனோஜ் நீ தான். கடையோட ஓனராக இருந்தால் பத்தாது, கடையில் பிரச்சனை வந்தாலும் பணத்தேவன் இருந்தாலும் சமாளிக்க தெரியணும். வீட்டில் உள்ளவங்க கிட்ட பணம் கேட்டால் எல்லாரும் இப்படி தான் உன்னை அவமானப்படுத்தி பேசுவாங்க. நீ என்னைக்கு தான் திருந்துவியோ தெரியல. நிறையா படிச்சிருக்க, ஆனால் ஒரு பிஸ்னஸ் செய்ய முடியலையா உனக்கு? உன்னை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு காரணம் எல்லாமே விஜயா தான். விஜயா, இதோட உன் வேலையை நிறுத்திக்க. இனி ரோகிணி உனக்கு தினமும் சம்பாதிக்கிற பணத்தை தரவும் மாட்டா. ரோகிணி கிட்ட பணம் வாங்கணும் நகை வாங்கணுன்ற ஆசை உனக்கு இருக்கவே கூடாது. அப்படி நீ செஞ்சா ரோகிணி போலீஸை வர வச்சு உன்னை அவமானப்படுத்துவா. அதன் மூலமாக நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும். நல்ல மாமியாராயிரு, தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு குடும்பத்தை பிரிக்க நினைக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயா உடனே இப்போ நான் என்னங்க சொல்லிட்டேன், ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்க உடனே அண்ணாமலையும் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அமைதியாருன்னு சொன்னா அதுக்கு மேலே நீ பேசக்கூடாது. நான் எவ்வளோதான் நீ பேசுகிறத கேட்டுட்டு பொறுமையாக இருக்க முடியும். முதல்ல போய் ரெஸ்ட் எடு போ, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு வெளுத்து வாங்கி விஜயாவை ரூமுக்கு அனுப்ப உடனே இங்கே மனோஜும் கோவமாக ரூம்குள்ளே போயிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணி அங்கே மனோஜ் கிட்ட பேச போகும்போது உடனே மனோஜும், நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் உன்கிட்ட பேசலைன்னா போலீஸை வர வச்சு அம்மா உன்னை அவமானப்படுத்துறதெல்லாம் சொல்லி மாட்டி விட்டுருவியா? உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா? நான் தானே பணம் கேட்டேன். நீ கோவப்பட்டு பேசணுன்னா என்கிட்ட தானே பேசியிருக்கணும். எதுக்கு என் அம்மாவை திட்டினேன், ஏன் அவங்கள இப்படி பேசினேன் அப்படின்னு கேட்க, அப்படி தான் பேசுவேன். எனக்கு இந்த வீட்டில் பெருசாக மதிப்பும் மரியாதையும் யாரும் கொடுக்கல. நான் தலை குனிஞ்சு நிற்கும் போது நீ எனக்கு சப்போர்ட் பண்ணலை. ஆனால் உன் அம்மாவை நான் எதிர்த்து பேசினா மட்டும் உனக்கு கோவம் வருதா? இப்போ சொல்கிறேன், நான் தான் உன் மனைவி. என்ன நீ பிரியணும்னு நினச்சா கூட உன்னையும் சும்மா விட மாட்டேன், உங்கள் அம்மாவையும் சும்மா விட மாட்டேன். உனக்கு பணம் தேவை இருக்குன்னா தைரியமாக என்கிட்ட கேட்குற. ஆனால் நான் பேச வந்தா நீ அமைதியாக பேசாமல் போயிடுறியே, அதுக்கு காரணம் உன் அம்மா தானே. நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் அம்மாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா எப்பயும் போல என்னை மன்னிச்சு என்னை எப்பயும் போல நல்லபடியாக பார்த்துக்க. இல்லை என்கிட்ட பேசாமல் என்னை கண்டுக்காம ஏன் உன் கடப்பக்கம் வந்தால் கூட பிரச்சனை செய்வேன்னு இப்படி உங்கள் அம்மாவும் நீயும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி தலகுனிய வச்சிங்க, அப்புறம் நான் ரொம்ப நாள்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நான் தெளிவான முடிவெடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீ நினச்சாலும் என்கிட்ட பேச முடியாது. உன் அம்மாவையும் உன்னையும் சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத. நான் சொன்னதை செஞ்சிருவேன் மனோஜ். இத்தனை நாள் உனக்காக பொறுமையாக காத்துட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் உன்னை நான் கல்யாணம் பண்ணது தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயமே நினச்சேன். ஆனால் இப்போ தோணுது, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு நான் அமைதியாக என் வேலையை பார்த்துட்டு இருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருப்பேன் போல். இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிறத விட தனியாகவே இருந்துடலாம். அது மட்டும் இல்லை, என்னை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த உன் அம்மாவையும் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தின உன்னையும் சும்மா விட்டுட்டு போவேன்னு நினைக்காத. பணம் வேணுமா? பணத்துக்காக மட்டும்தான் இந்த ரோகிணி இருக்காளா என்ன இந்த வீட்டில்? அப்படி தானே உன் அம்மாவும் நீ நினச்சிட்டு இருக்கீங்க. அமைதியாக உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. எனக்கு பிரச்சனை செஞ்சீங்க அப்புறம் யார் என்னன்னா பார்க்க மாட்டேன் அப்படின்னு ரோகிணி கோவமாக பேசிட்டு போக இங்கே மனோஜ் யோசிக்கிறாரு, என் ஃப்ரெண்டு சொன்னதெல்லாம் உண்மையாயிருமோ? மனோஜ், இந்த ரோகிணி நான் பேசாமல் என் அம்மா பேச்செல்லாம் கேட்கறதுனால ரொம்ப கோவமாக இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலே இனி ரோகிணி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா அப்புறம் நான் தனியால இருக்கணும். ஏற்கனவே முத்து மீனான்னு யாரும் என்னை இந்த வீட்டில் மதிக்க மாட்டாங்க. என்னை யாரும் பேசினா கூட ரோகிணி மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவா. நான் வேற எங்கள் அம்மா பேச்சை கேட்டு ரோகிணியை ரொம்ப திட்டிட்டேன். ரோகிணி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, ரோகிணியும் நானும் சந்தோஷமாக வாழணும். பேசாமல் ரோகிணி கிட்ட மன்னிப்பு கேட்டு ரோகிணி கிட்ட பேசிட வேண்டிதான். பணத்துக்காக நான் ரோகிணியை விட்டு கொடுக்கக்கூடாதே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோகிணி இப்படி பேசிட்டு போனதால் ஒரு பக்கம் அவமானப்பட்ட விஜயாவும் இன்னொரு பக்கம் பயந்துக்கிட்டே மனோஜும் ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாது, இந்த மாதிரியான எந்த ஒரு முடிவையும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜயாத்தையும் மனோஜும் ஏன் தான் திருந்த மாட்டேங்கிறாங்களோ தெரியல. எவ்வளவோ அவங்களுக்குன்னு நான் நல்லது செஞ்சுருக்கேன், பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். மனோஜ் இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனரானதுக்கு காரணம் நான். ஆனால் ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்ல இன்னும் என்னை மன்னிக்காமல் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறது, பணம் கேட்டு பிரச்சனை செய்கிறதுன்னு இவங்க செய்கிற எதையும் இனி தாங்கிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இனி மனோஜ் கொஞ்ச நாள் பார்ப்போம், என்கிட்ட பேசலைன்னா என் மாமியாரால் தான் என் வீட்டுக்காரரும் என்கிட்ட பேசாமல் என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப நினைக்கிறாங்கன்னு போலீஸ்கிட்ட இந்த விஜயாவை வசமாக மாட்டி விடணும். என்னை அவமானப்படுத்துகிற விஜயா தலை குனிஞ்சு நிற்கணும். அப்படி ஏதாவது செஞ்சாதான் நான் யாருன்னு விஜயாவுக்கும் இந்த மனோஜுக்கும் புரிய வரும் போல. போனால் போது நம்ம வீட்டுக்காரர் தானே, நம்ம மாமியார் தானேன்னு நம்ம இருந்தால் இவங்க தேவையில்லாத பிரச்சனை செய்கிறாங்க, இவங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயும் ரோகிணி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்த அண்ணாமலை நல்லா வெளுத்து வாங்குறாரு. ஏன் விஜயா, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாகவே இல்லை? உன் மருமக உன்னை போலீஸ்கிட்ட மாட்டி விடுவேன்னு சொல்கிறானா, அதுக்கு காரணம் நீ தானே. தேவையில்லாமல் பேசி அவமானப்பட்டு வந்து நின்று இப்போ அழுதுட்டு இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? உன் பையன் மனோஜ் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு ரோகிணி கிட்ட பேசாமல் இருந்தா ரோகிணி எத்தனை நாள் பொறுமையாக இருப்பா? அதான் ரோகிணி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. இனியாவது புரிஞ்சுக்க, மனோஜ் ரோகிணி விஷயத்தில் நீ தலையிடாத. உன் பையன் மனோஜுக்குன்னு ரோகிணியை நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு நினச்ச, அவ்வளவுதான், நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரோகிணிக்கு அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போக, இதை எதிர்பார்க்காத இங்கே விஜயாவும், என்னது இது, வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்போ நான் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவே முடியாதா என்ன? அப்படி நான் நினச்சா ரோகிணி போலீஸ்கிட்ட என்ன வசமாக மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு ரோகிணி பேசின பேச்சால் ரொம்பவே பதட்டமாக பயந்து போயிருக்காங்க விஜயா. இத்தனை நாள் என் பேச்சை கேட்டு நல்லபடியாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்த ரோகிணி இவ்வளோ கோவமாக பேசி என்னை அவமானப்படுத்துவான்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு ரோகிணியை நினச்ச விஜயாவும், எப்படியாவது இந்த ரோகிணியை நான் நினச்ச மாதிரி வீட்டை விட்டு சீக்கிரமாகவே வெளியில் அனுப்பணும் அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க விஜயா.